ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் கலாட்டா எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட் குமரனுக்கான எபிசோட் அப்படி கூட சொல்லலாம். இப்போ குமரன் ஸ்டேஜில் ரொம்பவுமே எமோஷனலாக கங்காவை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. அப்புறம் கங்காவும் குமரனை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா காவேரியோட ஃபேமிலியிலேருந்து அவங்க அம்மா, பாட்டி, அந்த சின்ன பாப்பா நர்மதா அவங்களும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் எமோஷனல் மூமெண்ட் நடக்குது, எல்லாம் அவங்களும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி பக்கத்துலேருந்து நிவின் யமுனாவும் வந்துடுறாங்க. அதுவும் பயங்கரமான ஃபன் கலாட்டாவாக இருக்குது. நிவினும் ரொம்ப பாராட்டி பேசுகிறாரு. எல்லாருமே குமரனை பற்றி தான் ரொம்ப பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் காவேரியும் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா செம செலிப்ரேஷன் மூட் ஆகிடுது. எல்லாரும் குமரனை பாராட்டி பேசுகிறாங்க. குமரனும் எங்களோட சகலை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமான மூமெண்ட்டாக இருக்குது. அங்கே இருக்கவங்களும் எல்லாரும் ரொம்பவுமே கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி இவங்களை பாராட்டுறாங்க. அங்கே ஸ்டேஜில் இருக்கவங்களும் பாராட்டுறாங்க. குமரன் கங்கா இவங்களும் வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குமரன் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ரொம்பவுமே எல்லாம் கைத்தட்டி சந்தோஷப்படுறாங்க. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. நம்ம இதெல்லாம் பார்த்தது தானே, அந்த மாதிரி ஒரு ஜாலி மூமெண்ட்டாக இருக்குது. எல்லாம் ஆடியன்ஸ் உட்காந்துருக்க இடத்துல இப்போ காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்களாம் அங்கே விஜய் எல்லாருமே உட்காந்து கைத்தட்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இவங்க பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் காரில் வராங்க. இன்றைக்கான எபிசோடில் நமக்கு கொஞ்சம் சந்தோஷம் அப்படின்னா அந்த நேரத்தில் விஜயும் காவேரியும் பேசிக்கிட்டு வரதான். வழக்கம் போல் பார்த்தோம்னா ஒரு மாதிரி டாம் அண்ட் ஜெரி சண்டையாக இருக்குது. ஆனால் காவேரி மேலே ரொம்ப கேரிங்காக விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டு மைண்ட் வாய்ஸில் காவேரி வந்து இதெல்லாம் இப்படி பேசுகிற, உன்னை விட்டுட்டு நான் எப்படி பிரிஞ்சு போவேன், கடைசியில் பார்த்தா அக்ரிமெண்ட்டு அது இதுன்னு சொல்லி என்னை எப்படியாவது கழட்டி விட தானே பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் விஜய் வந்து செல்லமாக காவேரியை வந்து சீண்டி பார்த்து ஏதாவது சண்டை வளர்த்துக்கிட்டே உட்காந்துருக்காரு. நம்ம எங்கேயாவது போய் தூரமாக போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது தான் ஒரு வேளை வந்து அந்த நெத்தியில் காயம் போட்டுருது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எப்படி ஆனாலும் பார்த்தாலும் ஸ்டோரியில் பெருசாக எதுவும் மூவ் பண்ணாமல் என்ன தான் அடுத்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செம்மையாக தான் குழப்பி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அங்கே பார்த்தோம் இவங்க சந்தோஷமாக இருக்கும்போது அங்கே ராகினி உதயம் ஃபோன் பண்ணி வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி இவங்க சந்தோஷத்தை கெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் பார்த்தா பெருசாக எதுவும் பிரச்சனை வராமல் ஸ்டோரியை கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஆனால் அடுத்த மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து பிரச்சனை பண்ணி விஜயும் காவேரியும் பிரிச்சுட்டாங்க அப்படின்னா உண்மையிலுமே பயங்கர போரிங்காக தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.